Hello T D B, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புவோம். நானும் கடற்கட்ட நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே, ஏய் சூரா, இன்னைக்கு வந்து என்ன மேட்சா? ஒன் டு ஒன்னா?
ஆமா தீரா.
You and me, you versus me.
Yeah yeah yeah
Okay T D B, இன்னைக்கு தீராவாகிய நானும் சூராவாகிய நம்ம சூரனும் ஃபைட் பண்ண போறோம்.
okay.
எப்படின்னா இதா இதுதான் என்னது ட்ரங்கிங் பாக்ஸிங், ட்ரங்கன் பாக்ஸிங்.
ஆமா,
ஓகே, யாரெல்லாம் தீராக்கு சப்போர்ட் பண்றீங்களோ ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க. அதுவும் ப்ளூ கலர், நம்ம நம்ம சூரா ஆரஞ்சு கலரு. எனர்ஜெட்டிக்கா வராரு. நம்ம காம்னஸா இருக்கும், அதாவது அமைதியா போட்டு தழுவோமா நம்ம சூறாவை. யாரெல்லாம் தீராக்கு சப்போர்ட் பண்றீங்க, யாரெல்லாம் சூறாக்கு சப்போர்ட் பண்றீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேட்ச் போட ஆரம்பிச்சிடலாம்.
ம் okay, let's get started.
Come on orange மண்டையா, வெளியே வா. ம், நீ பார்த்துடலாம் யார் எவ்வளோ ஸ்கோர் எடுக்கிறாங்கன்ட்டு.
ஸ்கோர்ல எத்தனை மேட்ச் ஜெயிக்கிறோன்ட்டு.
ஆ வா, அதான் ரவுண்டுக்குள்ள பொறுமையா இருக்கணும்.
ஏ என்ன என்ன உன்னால தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறியா?
ஓ, அவ்வளோதான், வந்த வேகத்திலே போக போற பாரு இப்ப.
பார்க்கலாமா?
என்ன அது ரெண்டு பேரும் என்ன ஏதோ பண்ணிட்டு இருக்கிறத பாத்தியா? முடிஞ்சு.
ஓகே, இப்போ பாரு, it's my best time.
ஸ்டார்டிங்ல ஏதோ நீ வாங்குற, எண்டிங்ல இருக்கிற கொடுத்துட்டுல போயிடுற. ஐயோ, என்னையா கவுத்து போட்ட? என்னையா மறுபடியும் கவுத்து போட்ட? ஓ, இப்ப நான் கவுத்துறேன். என்ன நீ ஸ்டேடியம் விட்டு வெளியே போல? ஆரஞ்சு மண்டையா, என்ன பவர் உனக்கு அவ்வளவுதானா?
இப்ப பாரு என்னோட பவரு
ஐயோ,
பாத்தியா? அங்க நீ இங்கே இடத்துல தான் அடிக்குங்க.
நாங்க படுத்துட்டு
சரி வா, நீயா நானான்னு பாத்துடலாம்.
எத்தனை அடி அடிச்சிடல இந்த பாரு, ஒரே அடியில போயிட்டேப்பா.
வெயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூறாவை இப்ப சொல்லிட்டு அடிக்க போறோம்.
இது சூரா ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
ம், ஆ
அந்த ப்ளூ கலர் மண்டையனுக்கு போட்டு வைப்போம்.
பாவிகளா. ஓகே, இதுக்கு மேல என்னோட ட்ரிக்கு தான். இதுக்கு மேல ஒன்னும் இப்படியே வச்சாலும் ஆகாது.
எல்லாம் வாங்கிக்கலாம் விட்டுட்டா.
இல்ல இல்ல, நானே பிடிச்சிக்கிறேன். நீ வா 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 வா.
ஏய், என்னது, என்ன பண்ண?
மூணு அடிதான். It's my powerful best shot. பறந்துடு. பாத்தியா, நீ அடிச்சு நான் ஸ்டேஜுக்கு வெளியில அவ்வளவு பறக்கல. நான் அடிச்சு ர- அடுத்த ரெண்டு மேட்சும் நீ இது பறந்துட்ட.
இருப்பா இருப்பா, பாத்துக்கலாம். இப்ப வேற டக்குன்னு அடி வாங்க போறேன். அதான் வாங்கிக்கணும்.
ம்.
என்ன நடக்குது?
ஜீரோ ஜீரோக்காக எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணீங்களா? ஒரு லைக்ஸ் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. பகைவர் அடங்கிட
விடு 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 விடு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க பாவம் பொடிபட. It's game over. எத்தனை பேர் எல்லாம் ஜீராக்கு சப்போர்ட் பண்ணீங்க? சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அமைதியா இருந்து ஃபர்ஸ்ட் டைம் கா சர்க்கிள் வாங்கினாலே யானைக்கு அடி சறுக்குன்ற மாதிரி நம்ம சூறாவை சொல்லட்டு எடுத்துட்டோம். இருந்தாலே மண்டகணம் வேணா, இந்த மேட்ச் பாத்துருவோம். எவ்வளவுதான் சக்சஸ் வந்தாலே பணிவா இருக்கிறது தான் பெரியவங்க நல்லதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
Okay, I don't care about it.
ம் ம்
நீ நாலு மேட்ச் வந்த, நீ நாலு மேட்ச் வந்த கடைசி மேட்ச்ல மாறிச்சே இல்லையா?
பாத்துக்கலாம் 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 பாத்துக்கலாம்.
அடிச்சது நானு, விழுந்தது நானா?
ஆ. <laughs> அதுதான் என்னது முடிஞ்சுக்கல கதை.
ஆஹா. சரி வா பாத்துக்கலாம். I don't care about it.
எகிரி குதிச்சு வந்துதான் நீ முன்னாடி நல்லா கொடுக்குற போல. எப்படி இதுதான் எல்போ பெஞ்ச்.
அப்படியா? ஓகே, இந்த டைம் வந்து சீரியஸா இருக்க வேண்டிய நேரம். அப்பா நீ அத்தனை அடி அடிச்ச, என்ன ஒரு பிளட்டு கூட குறையல. ஆனா நான் எதுக்கும் பயப்படுற ஆள் எல்லாம் இல்லப்பா.
யாரும் இடையில தூங்கிறான்.
நம்ம ஆளு எப்பவுமே ரிஸ்க் தான். செலாகுட்டியா பல்த்தி தள்ளுறா சொல்றேன். இதுக்கு எத்தனை முறை உங்ககிட்ட அடி வாங்கினுக்குவேன், எத்தனை முறை நான் வந்து ச- சறுக்கினுக்குவேன். சும்மாவா? It's powerful beast punch. இப்ப டைகர் ஷாட் பாக்குறியா? ஃபுல் எனர்ஜி காலி. ஒரு அடி அடிக்கலனாலே எனக்கு மரியாதை இல்ல.
எப்படி?
ஓகே, இந்த மேட்ச் பாத்திரலாம் வா.
டடடடடா டடா டடடடடா டடா. காக்கா காக்கா கனகவேல் காக்கா நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையிற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. வேற குத்துங்க யாஜமா குத்துங்க. Let's win. போன மேட்ச் ஞாபகம் இருக்கா? நீ எனக்கு அஞ்சு மேட்ச் சொல்லட்டி எடுத்துட்ட. அதுல வந்த ட்ரைனிங் தான் அது.
பாத்துக்கலாம் வா. என்ன ஆனாலும்
என் குரு என்னதான் இருந்தாலும் நம்ம சூராதாப்பா.
ஆஹா.
இந்த கேம் விளையாடும் போது நம்மள சும்மா பறக்க பறக்க விட்டா தெரியுமா? அப்ப என் காதலுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி காடுக்காக சண்டை போடுறேன். எனக்குள்ளே காட் ஸ்ட்ரென்த் இருக்கு. டடடடடா டடா டடடடடா டடா. நானே எகிரி வரேன், நானே வரேன், நானே வரேன். என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் கடவுளே நீயே துணை இருந்துடு. இல்ல இந்த மேட்ச் நான் ஜெயிச்சே தீரணும். எழுந்துடுறா தலாக்குட்டி, போடுறா சொல்ற ஒரே அடி. இப்ப
ஐயோ.
எப்பா நீ அடிச்சதுன்னா நூறு அளவு பாரு. அப்படியே என்னப்பா குருவே நீ இந்த மாதிரி சீடம் கட்ட அடி வாங்குற நியாயமா?
இரு இரு பாத்துக்கலாம். என்ன நான் அடிச்சு குறையல. இது என்ன அது ஆட்டம்?
பிளாக்கிங் பறந்துடு பறந்துடு சீசு. அதிக வலிமையை காட்டணும்னா அதிகமான ப்ரெஷரை தாங்கணும். அதிகமான ப்ரெஷரை தாங்குற அளவுக்கு தான் நம்மளோட உண்மையான இது வெளியில வரும். அதை நான் ஒரு ஸ்டோரியில கேட்டு அதை நான் இது பண்ணேன். அதனால இப்போ நான் உக்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல நின்று உன்னை பழக்க போறேன். நம்ம பறந்து போய் உள்ள ரவுண்ட் ஃபைவ் முடிய போகுது இப்போ. டடடடடடா, டடடடடடடா.
எங்க ஒண்ணுதான் முடிச்சிருக்கேன், அவர் நாலெல்லாம் வச்சிருக்காரு.
ஆ பாத்துக்கலாம் வா.
வெட்டிக்கலாம். அப்புறம் குதிராடி ஆரஞ்சு மட்டையா நீ வேற அத்தனை ஆச்சு ஃபுல்லா விட்டாங்க.
ஆனா போன முறை பாத்தியா, நீங்க என்ன ஜெயிக்கிற அந்த ஒரு சான்ஸ் தான் உள்ளே பறந்துடு. நான் ஸ்டேஜ் வெளியில் போகணும்னு நினைச்சேன்.
பாத்தியா தலைவர் ஸ்மார்ட்டா குறைச்சாரு.
திரும்பவுமா
போடலாம் இரு,
நீ நீ என்ன வின் பண்ணான்னு நினைச்சிட்டேன். எத்தனை மேட்ச் ஜெயிச்சிங்கம்மா?
நீ ஏன் எல்லா வாட்டியும் வச்சுட்டு இருக்க, நான் எங்க கவுண்ட் வைக்கிறது?
ஆ சரி, நான் மைக்கு இந்த முறை எனக்கு தான் ராசி இருக்குது, நீ வச்சு பாரு ஜெயிக்கிறேன்.
பைக்கு பிடிச்சா விட்ட என்ன ஏதோ லக்கா வரும்போது.
தெரியல. வர ஏய்,
ஆஹா ஃபர்ஸ்ட் அடி வாங்கதான் போற.
அவன் வேற.
அது வலிக்க போகுது.
ஓய், போட்டுறா தலா குட்டிய, நம்மளால முடியும். சூப்பர், உன்னால முடியும், உன்னால முடியும். அது மட்டும் சொல்ல, நெவர் கிவ் அப். அந்த கிக்க ட்ரை பண்ணலாம்னு பார்த்தேன்.
ஆஹா,
அதனால நம்மளுக்கு எப்பவுமே ஒரே கிக்கு தான். முன்னாடி போவான், குனிஞ்சு அடிக்க வேண்டியதுதான். விடவானா நானு? அது தலைவர் பறக்க விடுறாரு.
ஆஹா. இப்பதான் ஏதோ ஃபார்முக்கு வரான், மறுபடியும் நீதான் ஜெயிக்க போற.
நம்பிக்கை விட்டுறாதப்பா. நம்ம
அதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், வா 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 மேட்ச்.
நம்பிக்கை முக்கியம்ல. எப்பவுமே நம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது. நல்லா தோக்கிற சமயத்துல இருந்தா கூட சரி, ம்ஹும். தோத்தாலே சரி, தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையா முறுக்கே.
ஐயோ ஜஸ்ட் ஐயோ.
என்னமோ நம்ம ஜெயிச்சு வராடுக்குது.
ஆ
நான் தான் சொன்னல, மைக்கும் கைக்கு வந்தோடனே அதிர்ஷ்டம் உங்ககிட்ட வரும்ன்ட்டு.
ஆ, அது சரி.
ம்ஹும்.
இந்த மாதிரி அதிர்ஷ்டம் போகுது.
பறக்க முடியாப்பா.
ஆ நீதான் பாதி வச்சுட்டு.
ஓ பயமாயிடுச்சு.
ஆஹா.
பயத்துல அடிச்சேன். சாரி.
ரைட்டு ரைட்டு.
ஆனா என்னதான் இருந்தாலும் நீ தான் என் குரு, நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
ஆ ஆ.
நீ மட்டும் எனக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னா என்னால வந்து இந்த அளவு பண்ண முடியுமா? நான் எத்தனை வாரம் உங்ககிட்ட அடி வாங்கிக்குவேன்.
நாம அடிச்சாலே குறையலாம் மாட்டிருக்கு.
என்ன நெருங்கினால் மட்டுமே என்னால் அடிக்க முடியும்.
ஏ
அடப்பாவிகளா.
ஏ அப்படியா?
இது கோங்க, நான் உன்னை எவ்வளவு அடிச்சேன்.
அது நான் பொறுப்பு இல்லை. இப்பதான் ஃபைனல் மேட்ச்.
ஃபைனல் மேட்ச் சரியா? நீ எனக்கு மண்டை கனெல்லாம் இல்லப்பா.
பாத்தியா, அடி விழுந்தாலே எனக்கு தான் விழுது.
பறந்துரு. அவ்வளவுதான். அவ்வளவுதான். என்ன பண்றது?
ஆ, அப்படியா?
வெறி ஆயிடுச்சு. ஜெயிக்கணும்.
ஏ போடலாம்.
கந்த கர்மானுக்கு அரோகரான்ட்டு.